Hi friends, welcome to Jayasujas Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் வறுவல் தான். இது எப்படி ஒரு கறி டேஸ்ட்டில் வந்து வெஜ்ஜியை நான்வெஜ்ஜாக மாற்றலான்றதை பார்க்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி க்யூப்ஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க ஷேப்ஸில். இப்போ அதுக்கு வந்து மசாலா மாதிரி ஒரு ஐட்டம் ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பெரிய வெங்காயம், 3 பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒரு 4-5 ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில் ஆர் கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இது வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கடுகு பொரியட்டும். இப்போ நான் வந்து அந்த மசாலா ஐட்டம் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதை நீங்கள் மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா நான் வந்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நான் இடித்து தான் எடுத்திருக்கேன். இதை பார்த்தீங்கனாலே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் நசுக்கும் இல்லையா, அந்த இதில் தான் நான் கல்லில் போட்டு நல்லா இடிச்சிருக்கேன். ஏன்னா இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி இடிச்சிங்கன்னா. இப்போ ஏன்னா அது ஒன்றும் பாதியமாக நான் இடிச்சிட்டிங்கனாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா எண்ணெய் காரி நல்லா பொரியட்டும். இது கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கறியோட ஃப்ளேவர், அந்த சோம்பு பூண்டெல்லாம் தான் உங்களுக்கு கறியோட ஃப்ளேவர் மாதிரி நல்லா கொடுக்கும் அந்த வாழைக்காயில். இப்போ இது கூட இந்த வாழைக்காய் வறுவல் கண்டிப்பாக ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம் செம்மையாக இருக்கும். இது கூடவே நான் கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயம், ஏன்னா வாழைக்காய்னா கேஸ்ட்ரிக் அந்த ப்ராப்ளம் இருக்கும், அதனால தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். இது கூட நான் ஒரு கப்பு வந்து வாழைக்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் வந்து தண்ணியே ஆட் பண்ணலை. இது வந்து தண்ணி ஆட் பண்ணாமல் வெறும் எண்ணெயிலே தான் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது அது நல்லா வதங்கட்டும் இதுலேயே. இது கூட கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா நம்ம இன்னும் டேஸ்ட்டு பார்த்துட்டு பேலன்ஸை உப்பு எதாவது தேவை இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மூடிட்டு கவர் பண்ணி நல்லா மூடிட்டு அந்த ஸ்டீம்லேயே அது குக் ஆகணும். நல்லா கலரி விட்டுட்டு மூடிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்திங்கனாலே பாதி குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். இது கலருக்காக தான். இது கூட ஒரு 2 ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இது காரம் இன்னும் நல்லா ஸ்பைஸியாக வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடலாம் சூப்பராக இருக்கும். இது நீங்கள் சாப்பிடும் போதே அந்த கறி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதில் நம்ம அந்த சோம்பு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த சோம்பும் பூண்டும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். கறியோட ஃப்ளேவர் நல்லாவே கொடுக்கும். அந்த மாதிரி ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிளகாத்தூள் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா எண்ணெயிலேயே அது நல்லா வறுக்கணும். ஏன்னா நீங்கள் தண்ணியே ஆட் பண்ணக்கூடாது. இப்போ திருப்பி நான் மூடி வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துருச்சு. அந்த மசாலாவோட ஸ்மெல்லு எல்லாமே போயிடுச்சு. இப்போ இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்குது பார்த்தீங்களா. இது கூட நான் கொஞ்சமாக கடைசியாக வந்து சோம்பு தூள் ஆட் பண்ணுறேன்.
ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிங்கனாலே போதும். அதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ரொம்ப நேரம் இது போட்டதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. இது போட்டதுமே ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் அப்படியே உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் கசப்பு தன்மை வந்துடும். பெப்பர் ரொம்ப நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா அது ரொம்ப கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால தான் இப்போ போதும். அந்த ஹீட்லேயே அது நல்லா அந்த ஸ்மெல் இது போயிடும், அந்த பெப்பரோடதும் அந்த சோம்புதும். இப்போ கடைசியாக நான் கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா டேஸ்டியான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.